ஏ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு வேறு லெவலான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஷ்ஷு செஞ்சு நம்ம சாப்பிட போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாட்டுக்குள்ளே லேயர் லேயராக பரோட்டா வச்சு அதுக்கு மேலே சிக்கனெல்லாம் ஸ்டஃப் பண்ணி, ஸோ இன்றைக்கி ஒரு வேறு லெவலான வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வேறு லெவலாக இருக்கும் குக்கிங் வீடியோ. நம்மளுடைய ராக்கெட் அடுப்பில் நம்ம செய்ய போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ சூப்பராக இருக்கும். So let's go to video. Friends, இப்போ பார்த்தீங்கன்னா, ஸோ நம்மளுக்கு தேவையான டிஷ்ஷெல்லாம் ஸோ இதுதான். நல்லா ஃபஸ்ட்டு வந்து பாட்டை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு தெரியணும் நல்லா, உங்களுக்கு தெரியுதா? நல்லா பாட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு லேயர் நம்ம வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கிறேன்னு பார்க்குறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பாட்டை நல்லா வாஷ் பண்ணுறதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு லேயராக நான் வந்து இந்த வாழையில உள்ளே வைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரியும், வாழையில உள்ளே வச்சுட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லேயர் பரோட்டா உள்ளே வைக்கிறேன். ஃபஸ்ட்டு லேயர் உள்ள பரோட்டா நான் வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் சிக்கனை நான் அதில் ஆட் பண்ணுறேன். ஸோ செகண்ட் லேயர் பரோட்டா நான் வைக்கிறேன். பரோட்டா வச்சுட்டேன். ஓகே, இன்னும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செகண்ட் லேயர் பரோட்டா வந்து இப்போ போட்டாச்சு. இப்போ தேர்ட் லேயருக்காக நான் வந்து இன்னொரு பரோட்டாவை நான் வைக்கிறேன். ஸோ அதுக்கு மேலே இன்னொரு கிரேவி. ஸோ அது வந்து சிக்கனு. ஸோ இது வந்து இன்னொரு கிரேவி. நான் இதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் வைக்கிறேன். ஸோ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா, ஸோ ரெண்டு இன்னொன்று வைக்கிறேன் நான் இன்னொன்று வைக்கிறேன். ஸோ இருக்கிற கிரேவி மொத்தம் நான் இதில் வைக்கிறேன், நான் ஊற்றிக்கிறேன். So last final touch final டச்சாக இந்த ஒரு பரோட்டாவை நான் வைக்கிறேன். பரோட்டாவை வச்சுட்டேன். ஸோ சூப்பராக எல்லாம் நம்மளுக்கு லேயர் பை லேயராக உள்ளே வச்சுருக்கேன். ஸோ மொத்தம் அஞ்சு லேயர் வச்சுருக்கேன். அஞ்சு layer parotta chicken, parotta chicken, parotta chicken, parotta chicken சொல்லிட்டு அஞ்சு லேயராக வச்சுருக்கேன். ஸோ இதை நம்ம இப்போது இது இந்த வாழையில வச்சு நம்ம மேலே சீல் பண்ணலாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா சூப்பராக சீல் பண்ணியாச்சு. இப்போது ஃபாயில் பேப்பர் போட்டு மேலே ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணலாம். அது ஃபாயில் பேப்பர் நான் எடுத்துக்கிறேன். ஃபாயில் பேப்பர் மேலே இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு லேயர் கூட இந்த ஃபாயில் பேப்பரை இன்னொரு லேயர் கூட நான் போட்டுக்கிறேன். இன்னொரு லேயர் போட்டு நல்லா சீல் பண்ணிக்கிறேன்.
ஃபைனலி நம்மளுடைய பாட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, பரோட்டா வைக்கிற பாட்டு. ஸோ இதை வச்சு நம்ம ராக்கெட் அடுப்பில் வச்சு நல்லா குக் பண்ணி ஹீட் பண்ணி ஒரு வேறு லெவலான டிஷ் நம்ம இன்றைக்கி செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸோ ராக்கெட் அடுப்பை குக் பண்ணுறது நான் உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ராக்கெட் ஸ்டவ் பார்த்தீங்கன்னா ஸோ வேறு லெவலில் ரெடி ஆகிட்டு இருக்குது, பயங்கரமாக பத்துடுச்சு. ஸோ இப்போ இந்த சிக்கன் பரோட்டா லேயரை வச்சு நம்ம குக் பண்ணி பயங்கரமாக சாப்பிட்லாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் இந்த வலையை நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் டேரெக்டாக அப்படியே வைக்காதீங்க. ஸோ பானை வந்து டேமேஜ் ஆகிடும். அதுக்கு மேலே நான் வலையை வச்சுட்டு ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்மளுடைய லேயர் பரோட்டாவை நான் இதில் வைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய லேயர் பரோட்டா சூப்பராக ஒரு ten to fifteen minutes cook ஆகட்டும். ஸோ எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நம்மளுடைய ராக்கெட் அடுப்பில் ஸோ வேறு லெவலாக குக் ஆகின்னு இருக்குது நம்மளோட லேயர் பரோட்டா. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் வேறு லெவலாக ரெடி ஆகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் எடுத்து நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ பாருங்கள், வேறு லெவலாக வந்துட்டுருக்கு. ஸோ அந்த சவுண்டெல்லாம் உங்களுக்கு கேட்குதா தெரியலையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது, பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஸோ இது ஃபுல்லாக டிஷ்ஷெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட லேயர் பரோட்டா ஆல்மோஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா குக் ஆகிட்டு இருக்குது. ஸோ உள்ள சவுண்டெல்லாம் வேறு லெவலில் கேட்குது மக்கள், அந்த ஸ்மெல்லெல்லாம் நல்லா சூப்பராக வெளியே வருது. இப்போ நான் இதை எடுத்துன்னு போய் நான் டேபிளுக்கு வச்சுட்டு நான் உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ வாங்க நம்ம இதை எடுக்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ராக்கெட் ஸ்டவ்லேருந்து நம்ம எடுத்துன்னு வந்து டேபிளுக்கு வச்சாச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். அது உள்ளெல்லாம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பாருங்கள் மக்களே, வேறு லெவலில் இருக்குது. உள்ளே நம்மளுடைய வாழைலாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இதை நான் கீழே கொட்டுறேன், உங்களுக்கே பாருங்கள் எப்படி தெரியும்ட்டுன்னு. சூடாக இருக்குது மக்களே, அதனால. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாமே இப்போ சூப்பராக கொட்டிட்டு எல்லாம் பயங்கரமாக பண்ணிட்டோம். ஸோ க நல்லா பீஸெல்லாம் வேறு லெவலில் இருக்குது, ஸ்மெல்லெல்லாம் உங்களுக்கு வேறு லெவலாக இருக்குது, எனக்கு நல்லா தெரியுது. இப்போ வாங்க நான் உங்களுக்கு சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன். அப்படியே பூ மாதிரி இருக்குது மக்களே, வேறு லெவலில். ஸோ ஃபஸ்ட் பைட் பரோட்டா, கொஞ்சமாக சிக்கன். ஸோ இந்த சிக்கன் நம்ம ரெண்டு டைப் ஆஃப் சிக்கனை போட்டோம். ஒன்று கிரேவி போட்டோம், இன்னொன்று பீஸ் போட்டோம். ஸோ ரெண்டு சிக்கனையும் இங்கே வச்சுக்கிறேன். சிக்கன் இன்னும் கூட கொஞ்சம் எடுத்துக்கிறேன். ஸோ வேறு லெவல் மக்களே, சீரியஸ்லி. ஃபஸ்ட் பைட் சூப்பராக இருக்குது மக்களே, சீரியஸ்லி. நம்ம அந்த கிரேவிலாம் போடும்போது பரோட்டா நல்லா உள்ளே ஃபுல்லாக ஊறி பரோட்டா அப்படியே பன்னு மாதிரி இருக்குது மக்களே, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இன்னும் அந்த பீஸெல்லாம் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல் அடித்து நாக் அவுட் பண்ணுற மாதிரி இருக்குது மக்களே. இன்னும் அந்த பாட்டில் குக் பண்ண டேஸ்டெல்லாம் இன்னும் பயங்கரமாக சூப்பராக இருக்குது. இன்னும் வாழையில போட்டுன்னு அந்த வாழையில ஃப்ளேவர் கூட இந்த இடத்துல இறங்கியிருக்கு. நீங்களும் மஸ்ட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது நான் மட்டும் சாப்பிட மாட்டேன், ஃபேமிலி மெம்பர் எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஸோ கேமரா பின்னாடி இருக்காங்க, யாரும் ஃபேஸ்லாம் காட்ட மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சைட்லேயே ஒரு பெல் ப பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இதோட நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். So bye guys.